சீரா செல்வம் போல் சீர்கவே என் ஆசான் வீரராகவர்க்கு புகழ். வணக்கம். இந்துக்களிலேயே பலருக்கு ஒரு கேள்வி. அது என்னென்னா, சாஸ்திரத்தை நம்பு, சாஸ்திர நம்பிக்கை அவசியம் என்று சொல்கிறாங்க எல்லோரும், பெரியவங்களும் ரொம்ப சொல்கிறாங்க. இந்த சாஸ்திர நம்பிக்கைனா சாஸ்திரத்தில் என்ன எழுதியிருக்கோ அது பூரா ரைட்டுன்னு நம்ம நம்பணும். அதை யோசித்து பார்த்தா அது அவ்வளோ சுலபமாக தெரியல. அனுமார் பறக்கிறாருங்கிறாங்க, கருடன் வந்து மனுஷன் மாதிரி நின்று பேசுகிறாருங்கிறாங்க, இதெல்லாம் எப்படி நம்ப முடியும் என்று ஒரு ஐயப்பாடு வரத்தான் செய்யுது. சில அடிப்படையான விஷயங்கள் பகவான் காப்பாற்றுவான்கிற மாதிரி அடிப்படையான விஷயங்களில் கொஞ்சம் நம்பிக்கை இருந்தால் கூட புராணங்கள் முழுக்க நமக்கு நம்ப முடியறதில்லை. இந்த சாஸ்திர நம்பிக்கை சாஸ்திர நம்பிக்கைன்னு சொல்லி உயிரை வாங்குறாங்க. இது பற்றி ஒரு தெளிவு இருந்தால் தேவையில்லை. இதை மற்றவங்க பரிகாசம் பண்ணுறாங்களோ இல்லையோ, நம்ம இந்துக்களே இந்த சாஸ்திர நம்பிக்கை விஷயத்தில் அவங்க ரொம்ப ஐயப்பாடாக இருக்கிறாங்க. இப்போது இந்த சாஸ்திர நம்பிக்கை என்ற ஒரு சொற்றொடரிலே அதை ரெண்டாக பிரிக்கணும். சாஸ்திரம்னு ஒன்று ஒரு சொல், நம்பிக்கைன்னு ஒரு சொல். இது ரெண்டும் என்னென்னு பார்க்கணும். நம்பிக்கைன்னா என்ன முதல்ல அதை பார்ப்போம். நம்புறது நம்பிக்கை. அதுக்கு வந்து ஒரு சின்ன விளக்கம். நம்ம ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம், எதிர ஒரு ஆள் வர்றான். அவங்ககிட்ட ஐயா வந்து விஜயா தியேட்டர் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறோம். அவன் சொல்கிறான், நான் அது வழியாக தான் வர்றேன், நீங்கள் நேராக போங்க, போனால் அந்த ரோடு முனையில் ஒரு வேப்ப மரம் வரும், லெஃப்ட்டில் திரும்புங்க, லெஃப்ட்டில் திரும்பி நேராக போனீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு மசூதி வரும், அதுக்கு எதிராக தான் தியேட்டர் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். சரி, தேங்க்ஸ்ன்ட்டு போகிறோம். இப்போ அவங்ககிட்ட விளக்கம் கேட்ட பிறகு அவன் என்ன சொன்னானோ அதை நம்பி அவன் சொன்ன பாதையில் தான் போகிறோம். நல்லா கவனிக்கணும். நீங்கள் நேராக போங்க, ஒரு வேப்ப மரம் வரும்னு சொன்னான்ல, அதை நம்பி தான் அந்த பாதையில் போகிறோம். அவன் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறதுன்ட்டு நேராக போ வேப்ப மரம் வருதுன்னு சொன்னான்ல, நான் போக மாட்டேன், நான் இடது பக்கம் திரும்பி போவேன், அங்கே இருக்கிற புளிய மரத்தை பார்ப்பேன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. யாருக்கு நஷ்டம்? அவன் அனுபவப்பட்டவன் இப்படி நேராக போனால் வேப்ப மரம் வரும், அப்புறம் லெஃப்டில் திரும்பினா வரும் தியேட்டர்னு சொல்லியிருக்கான். அதை கேட்டால் நமக்கு தான் நன்மை.
அப்போ அவன் சொன்னதை நம்பித்தானே மேற்கொண்டு நாம் நடக்கிறோம். அப்போது இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு காரியத்திலே நாம் செயல்படுவதற்கு உந்து சக்தியாக இருப்பது நம்பிக்கை. அவன் சொன்னான் அப்படி நேராக போனால் வேப்ப மரம் வரும்னு, அதை நம்பி நேராக போகிறோம். அப்புறம் லெஃப்டில் திரும்புன்னு சொன்னால் திரும்புகிறோம். அவன் யாருன்னே தெரியாது முன்ன பின்ன, ஆனால் அவன் மேலே நமக்கு ஒரு நம்பிக்கை. அவன் ஏன் தப்பு சொல்ல போகிறான், அது வழியாக தான் நான் வரேன்னு வேறு சொல்லியிருக்கானே, நம்பி தானே போகிறோம். அப்போது ஒரு செயல்பாட்டுக்கு உந்து சக்தியாக இருக்கக்கூடிய அந்த எண்ணம் தான் நம்பிக்கை. இப்போ நான் ஒரு சின்ன விஷயம் பற்றி சொன்னேன். நம்முடைய முன்னோர்கள், ஞானிகள், அறிஞர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, காலங்காலமாக ஒரு குறிப்பிட்ட பாதையிலே சென்று வருகிறார்கள், நம்மையும் அந்த பாதைக்கு வழிநடத்துகிறார்கள். இப்போ அது வந்து பொய்ன்னு நம்ம சொல்கிறோம், சந்தேகப்படுறோம். என்ன காரணத்துக்காக சந்தேகப்படுறோம்? இப்போது அந்த விஜயா தியேட்டருக்கு வழி சொன்னவன் பொய் சொல்கிறாங்கிற நினப்பு எனக்கு வந்துடுதுன்னு வச்சுக்குவோம், நான் அந்த ரோட்டில் போக மாட்டேன். ஒருத்தன் பக்கத்தில் இருந்துக்கிட்டு அண்ணன் அவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் நாம் திருப்பி கேட்போம், அவன் பொய் சொல்கிறான்னு என்ன ஆதாரத்தில் சொல்கிறேனே? அவன் பொய் சொல்கிறதுனால அவனுக்கு என்ன நன்மை, நமக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கறதுனால அவனுக்கு என்ன நன்மை என்று கேட்போம். ஆமாம் ஆமாம் போய் பார்ப்போம் அப்படி தான் நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோம். அப்போது இந்த முன்னோர்கள் ஒரு குறிப்பிட்ட பாதையிலே வருகிறார்கள் என்னும்போது நாம் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அப்படியே அவங்க தப்பு செஞ்சிட்டா கூட, ஏமாந்துட்டா கூட, சில காலம் பலர் ஏமாறலாம், அல்லது பல காலம் சிலர் ஏமாறலாம். எல்லா காலமும் எல்லாரும் ஏமாந்துட்டு இருக்க முடியாது. யாராவது ஒருத்தன் சுதாரிப்பான் இல்லையா? ஏதாவது ஒரு ஸ்டேஜில் சேச்சா இது தப்பு அப்படின்னு சொல்லுவான்ல. அப்படி சொல்லாமல் ஒரு குறிப்பிட்ட விஷயமே கன்ஃபார்ம் ஆகி வருது. நமக்கு சூரியன் வந்து கிழக்க உதிக்கிறது தான் திசை அப்படின்னு நம்புறது மாதிரி, காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னால் எந்திரிக்கிறது நல்லது அப்படிங்கிற கருத்து எல்லாராலும் அங்கீகரிக்கப்படுகிறது. எவனாவது அதுக்கு எகென்ஸ்டாக பேசுகிறான், அந்த ரிஷி வந்து பொய் சொல்லிட்டான், நான் சொல்கிறேன் கேளுங்க, பத்து மணிக்கு மேலே தூக்கத்தை விட்டு எந்திரிக்கிறான் நல்லது அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? எல்லோருமே ஒன்று போல் சொல்கிறாங்க.
இவர் சொல்கிறத அவர் ஆமோதிக்கிறார், அவர் சொல்கிறத இவர் ஆமோதிக்கிறார். இப்படி பரம்பரை பரம்பரையாக நூறு வருஷம் இரநூறு வருஷம் இல்லை ஆயிரக்கணக்கான வருஷமாக அவங்க சொல்லி வர்றாங்க. அதை தானே நம்ம சாஸ்திரங்கிறோம். இப்போ நாம் இன்னொரு விஷயம் யோசிக்கணும். அப்படி சாஸ்திரத்தை எழுதி வச்சவங்க என்ன நோக்கத்துக்காக அப்படி எழுதுனாங்க? இப்போ உங்கள் அம்மா அப்பாவை கும்பிடுங்க, அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னு எழுதுனாங்க. நீங்கள் நல்லா யோசிக்கணும், அவங்க யாரோட அம்மா அப்பாவை கும்பிட சொன்னாங்க? நம்முடைய அம்மா அப்பாவை தான் கும்பிட சொன்னாங்க. அவங்க தங்களுடைய அம்மா அப்பாவுடைய பேரை போட்டு அவங்கள கும்பிடுங்க நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நீங்கள் சண்டைக்கு வரலாம். தங்களுடைய பெற்றோர்களுக்கு மரியாதை கிடைக்கணுங்கிறதுக்காக அவங்க பொய் சாஸ்திரம் எழுதியிருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்க என்ன சொல்கிறாங்க? உங்கள் அம்மாவை கும்பிடுங்க, உங்கள் அப்பாவை கும்பிடுங்கன்னு தானே சொல்கிறாங்க. அப்போ அதில் அவங்களுக்கு சுயநல ஆதாயம் ஒன்று இருக்கிற மாதிரி தெரியலையே. சாஸ்திரத்தை எழுதினவர்கள் என்ன ஆதாயத்துக்காக அப்படி எழுதினார்கள்? தானம் பண்ணுங்கன்றான். நாம் எவனுக்கோ தானம் பண்ணுறதுனால அன்னைக்கு சாஸ்திரம் எழுதி வச்சவனுக்கு என்ன நன்மை? அவன் செத்தே போயிட்டான்ல. இன்றைக்கி நாம் பண்ணுற தானத்தினால அந்த காசு அவனுக்கு போய் சேரப்போகுதா? இல்லையா? அல்லது அவனுடைய வம்சாவளியை சொல்லி என்னுடைய கொள்ளு பேரன் ஒருத்தன் வருவான், அவனுக்கு தானம் பண்ணுங்க அப்படின்னு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இல்லாதவனுக்கு தானம் பண்ணுங்கய்யா, ஏழைக்கு தானம் பண்ணுங்கய்யா, அவன் யாராக இருந்தாலும் பரவாயில்ல என்னன்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து சுயநல நோக்கம் இருக்கிற மாதிரி தெரியலையே. அப்போ தப்பாக சாஸ்திரம் எழுதுனாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டும் இல்லாமல் அவங்க நமக்கு அந்த மாதிரி எழுதியிருக்கிறாங்க. அடுத்தாப்புல இன்னொரு விஷயத்தை நீங்கள் யோசிக்கணும். ஒருத்தன் வந்து அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கான், மழை பெஞ்சு இப்போ தான் ஓஞ்சிருக்கு, தண்ணி நிறையா ஓடுது ரோட்டில். நம்மளை பார்த்து, சார் அந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது, தண்ணி மூடி இருக்குது, அந்த இதில் ஒரு நாய் விழுந்துருச்சு நான் பார்த்தேன், நீங்கள் அந்த பக்கம் போகாதீங்க, இந்த பக்கம் போங்கன்னு சொல்கிறான். ஏன் சொல்கிறான் அப்படி? நாம் பள்ளத்தில் விழக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறான். ஒரு மனித நேயம். அப்போ தான் பள்ளத்தில் விழுந்தவன் அல்லது இன்னொருவன் விழுவதை பார்த்தவன் நாம் அதில் விழக்கூடாது என்பதற்காக அங்கே போகாதீங்கன்னு சொல்கிறது உண்டா இல்லையா? உண்டு தானே. அது மாதிரி நம்முடைய முன்னோர்கள் இன்னென்ன காரியம் பண்ணாதீங்க, காலையில் ஆறு மணிக்கெல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காதீங்க, எழுந்துருங்க, மூதேவி பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா?
மனிதனுக்கு இயல்பாக ஏற்பட்ட குணம் தானே சார் அது. மற்றவன் துன்பப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு அடிப்படை மனித நேயம் தானே. இது செய்யாதீங்க, இது செய்யாதீங்க, இது செய்யாதீங்க, தினம் பல்லு விளக்குங்க, தினம் குளிச்சிடுங்க, கிழக்கு பக்கம் கால் நீட்டாதீங்க, ஷேவ் பண்ணிட்டு குளிக்காமல் கோயிலுக்கு போகாதீங்க, இப்படிலாம் ஏன் சொல்லி வச்சாங்க? அதை மீறினால் ஒரு துன்பம் வருகிறது என்பதை அவர்கள் பார்த்திருக்கிறார்கள். இந்த பக்கத்தில் போகாதீங்க, ஒரு பள்ளம் இருக்குது, விழுந்துருவீங்கன்னு ஏன் சொல்கிறான்? ஒரு மனித நேயம் தானே சார். அதனால் என்னென்ன காரியம் செய்யாதீங்க, வேண்டாம், அது உங்களுக்கு நல்லது இல்லைன்னு ஒரு மனித நேயத்தில் அவங்க சொல்லியிருக்கலாம் இல்லையா? அதானே சாஸ்திரங்கிறது, வேறு என்ன? இப்போது ஒரு நெகட்டிவாக சொன்னேன், பாசிட்டிவாக சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு பிச்சைக்காரனுக்கு ரெண்டு பிஸ்கெட் கொடுக்குறோம் நம்ம வீட்டில், சண்டே லீவில் இருக்கோம். அவன் என்ன வாங்கிட்டு சும்மா போக மாட்டான். அப்படி முக்கு திரும்பணும்னு அங்கே ஒரு பிச்சைக்காரன் உட்காந்துருப்பான். அவனை கூப்பிட்டு, டேய் நீ இப்படி நேராக போனால் இடது பக்கம் திரும்பினீன்னா ஒரு பச்சை கதவு போட்ட வீடு இருக்கும், அங்கே போய் ஐயான்னு கற்று பிஸ்கெட் ரெண்டு பிஸ்கெட் தர்றாங்க அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சு நிமிஷத்தில் அடுத்த பிச்சைக்காரன் வந்து நிற்பான். அவன் வாங்கிட்டு சும்மா போக மாட்டான், அவன் நாலு பேர் அனுப்புவான். ஏன் செய்கிறாங்க? அது பிச்சைக்காரனுக்கு உள்ள ஒரு மனித நேயம். நாம் காஞ்சி போய் கிடக்கிறோமே, சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல், நமக்கு இந்த மாதிரி பிஸ்கெட் கிடைக்கிற இடம் கிடைச்சி போச்சு, தெரிஞ்சு போச்சு இல்லை, அவனுக்கும் சொல்லுவோமே பாவம். அதுதான் இலக்கியத்தில் ஆற்றுப்படைன்னு சொன்னால், ஒரு புலவன் நான் இந்த ராஜா கிட்டே போனேன், பரிசு பெற்றேன், நீயும் போய் பரிசு வாங்கு என்று ஆற்றுப்படுத்துதல். திருமுருகாற்றுப்படை என்ன, நான் முருகனை கும்பிட்டேன், எனக்கு நல்லது நடந்துச்சு, நீயும் கும்பிடு. அப்போ நன்மை அடைந்த ஒருவன் மற்றவனும் நன்மை அடைய வேண்டும் என்ற மனித நேயத்திலே இதை செய் என்று சொல்லுவதும் இதை செய்யாதே என்று சொல்லுவதும் சகஜம்தானே, சகஜம்தானே. எந்த விதமான ஆதாயமும் எதிர்பாராமல் செய்கிறது சகஜம்தானே. அதுதானே சாஸ்திரங்கிறது. சாஸ்திரம் வேறு என்ன சொல்லுது? அப்போ அண்ட புழுகு ஆகாச புழுகு மூட்டை மூட்டையாக கட்டி இதை படிங்கடா நம்புங்கடான்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு என்ன லாபம் இருக்குது? இந்த சமுதாயமே கெட்டு பாழாக போகணும்னு நினச்சா அப்படி செஞ்சாங்க. அது எப்படி ஒரு சமுதாயம் கெட்டு போகும்? சரி, அப்படியே வச்சுக்குவோம். இதுவரை இந்த சாஸ்திர நம்பிக்கையில் நம்பி கெட்டு போனவன் எத்தனை பேர் சொல்லுங்கள்? ஆயிரக்கணக்கான வருஷமாக இந்த பாதையில் இந்த சமுதாயம் போய்கொண்டு இருக்கிறது. அதே நமக்கு என்ன ரிப்போர்ட் கிடைக்குது அப்படின்னா, நம்பினவர்கள் பலனடைந்திருக்கிறார்கள். எங்கேயாவது எந்த நோட்லையாவது நான் வந்து கிருஷ்ணனை நம்பினேன், வாழ்க்கையில் வீணாக போனேன், நீங்கள் நம்பாதீங்க, கோயிலுக்கு போகாதீங்க அப்படின்னு யாராவது எழுதி வச்சுருக்கானா? உண்மையிலேயே அவன் நம்பி கெட்டவனாக இருந்தால் அப்படி ஒருத்தன் எழுதி வைப்பான்ல, ஒரு உயில் மாதிரி, தயவு பண்ணி கோயிலுக்கு போகாதீங்க, கோவிலுக்கு போனால் காசுக்கு பிடிச்ச கேடு, உங்களுக்கு செலவு தான் ஆகும், ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக எழுதப்பட்ட நூல்களிலே ஒரு புஸ்தகத்தில் கூட அப்படி காணாமே சார், இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க? எவனும் அதை நம்பாதே அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஐம்பது நூறு வருஷமாக வக்கர புத்தியில் சில பேர் அதெல்லாம் பொய் அப்படி இப்படின்னு செவுத்துல எழுதிக்கிட்டு இருக்காங்க. அது வே அது தனிப்பட்ட கூட்டம், அது வேறு விஷயம். இவ்வளோ காலமாக இல்லை, இப்போ தான் அது அது அந்த வக்கர புத்திக்கு சில காரணங்கள் இருக்குது. இப்போ அடுத்தபடியாக இந்த பக்தி மார்க்கத்திலே, நம்பிக்கை மார்க்கத்திலே வந்ததுனாலே இன்றைக்கி கோவில்கள் அதிகமாக இருக்கா, குறைஞ்சிருக்கா? அன்றைக்கி கட்டின கோவிலோடு நிற்கிதா? விக்ரமாதித்தன் காலத்தில் கட்டப்பட்ட பழம்பெரும் கோவில் தான் இன்னமும் இருக்கா? புதுசாக அதுக்கப்புறம் யாருமே கோவில் கட்டலையா? கடந்த ஐநூறு ஆண்டுகளிலே, கடந்த ஆயிரம் ஆண்டுகளிலே அதுக்கப்புறம் எந்த ராஜாவும் கோயில் கட்டலையா? எந்த பணக்காரனும் கோவில் கட்டலையா? இன்றைக்கு வரைக்கும் புதுசு புதுசாக கோவில் வந்துக்கிட்டு இருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியுமா உங்களால்? இன்றைக்கி வரைக்கும் புதுசு புதுசாக கோவில் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன் எல்லாம் இழிச்சவாங்களா? நம்பிக்கை என்பது நல்ல பலன் தருகிறது. கோவில் வழிபாடு நம் வாழ்வை வளப்படுத்துகிறதுங்கிறதுனால தானே அவன் புதுசு புதுசாக கோவில் கட்டிக்கிட்டு இருக்கான், கட்டின பழைய கோவிலுக்கு திருப்பணி செஞ்சுக்கிட்டு இருக்கான் இல்லையா? அதை பார்க்கணும். நம்ம கொஞ்சம் நுட்பமாக துப்பறிஞ்சு பார்த்தோம்னா இதில் ஏதோ ஒரு நல்லது இருக்குதான்ப்பா செய்யுது அப்படிங்கிற முடிவுக்கு தான் நம்ம வர வேண்டியிருக்கும். அடுத்தாப்புல இந்த புராணங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்க? புராணம் இதிகாசம் பூரா நம்பினவன் பலனடைந்த கதை தான். இவன் நம்பினா அவன் நன்மை அடைஞ்சான், அவன் நம்பினா நன்மை அடைஞ்சான். திரௌபதி கதை என்ன? கிருஷ்ணா நம்பி கூப்பிட்டா அவளுக்கு சேலை வந்துச்சு, அதானே அவ கதை. அதே மாதிரி ச சபரி சபரி வந்து ராமனை நம்பி ராமனுக்காக எதிர்பார்த்து உட்கார்ந்து அவள் வைகுண்டம் போன கதை எழுதி வச்சுருக்காங்க. விபீஷணன் ராட்சசனாக இருந்து ராமனை நம்பி அண்ணனை பகைச்சிக்கிட்டு வந்தான், அவன் நன்மை அடைஞ்சான். அகலிகை சாப விமோசனம் அடைந்தாள். முனிவர்கள் எல்லாருமே வந்து இதை என்டார்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, இந்த பாதையில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்ட்டு. புராணங்கள் பூரா அதுதானே.
மகான்கள் வாழ்க்கையெல்லாம் என்ன சார்? மகான்கள்னு சொல்கிறோம் இல்லையா? மகான்கள்னால் நம்பி வாழ்ந்தவர்கள், நம்பி கெட்டவங்க இல்லை. நம்பி வாழ்ந்தவர்கள் தான் மகான்கள். நம்பி வாழ்வடைந்தவர்கள் வளமடைந்தவர்கள். ஒரு கபீர்தாசர், ஒரு சூர்தாசர், ஒரு துளசிதாசர், ஒரு தியாகராஜ சுவாமி, ஒரு பூந்தானம், ஆழ்வார்கள், நாயன்மார்கள். நம்பிக்கை அடிப்படையில் தானே அவங்க நன்மை அடைந்திருக்கிறார்கள். அவங்க வாழ்க்கை தானே அதெல்லாம். அப்போ நம்பி கெட்டவர் புராணம் அப்படின்னு ஒரு புராணம் இருக்கா? இன்ன ஊரில் இன்ன மகான் இருந்தார், சதா சாமி கும்பிட்டு இருந்தார், அவர் நாசமாக போனார். அப்போது நம்பி கெட்டவர் புராணத்தில் நம்பர் ஒன் அவர் தான் அப்படின்னு ஒரு புராணம் காட்டுங்க. இல்லையே. அதுக்கப்புறம் முனிவர்கள் எல்லாம் ஒரு முனிவருக்கு பிறகு இன்னொரு முனிவர் அதே பாதையில் தான் போயிருக்காரு. முனிவர்கள்லாம் வந்து பயனியரிங், செல்ஃப் இன்னோவேட்டிவ், அவரவர் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறவங்க. அவங்க ஒவ்வொரு முனிவரும் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி வந்தது தான் மந்திரங்கள், அப்படி வந்தது தான் சாஸ்திரங்கள். எந்த முனிவராவது அந்த முனிவர் தப்பாக சொல்லிட்டாருன்னு சொல்லியிருக்காரா? அகத்திய முனிவர் சொன்னது தப்பு அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொல்லியிருக்காரா? விஸ்வாமித்திரர் சொன்னது தப்புன்னு வசிஷ்டர் சொல்லியிருக்காரா? எல்லா முனிவர்களும் ஏதோ ஒரு அசோசியேஷனில் இருக்கிற மாதிரி ஒருத்தரை ஒருத்தர் என்டார்ஸ் பண்ணி தானே பேசியிருக்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு உண்மை காலங்காலமாக ஒரே போக்கில் நடந்து வருகிறது. அதைத்தான் கண்டுபிடிக்கிறார்கள் அவர்கள். அதுதானே சாஸ்திர நம்பிக்கை. இப்போது அந்த முனிவர்கள் ஒரு யாகம் பண்ணுறாங்கன்னா அந்த யாகம் முத முதன்னு அவங்க கண்டுபிடிச்ச யாகம் இல்லை, அவங்க குரு கண்டு செஞ்ச செய்த யாகம், அவங்க குரு செய்த யாகம், அப்பன் பாட்டன் பல தலைமுறைக்கு முன்னால் செய்த யாகத்தை இப்போ இருக்கிறவன் செஞ்சு பலன் அடைகிறான். புத்திரகாமேஷ்டி யாகம், பிள்ளை இல்லாதவன் இந்த யாகம் பண்ணணும். இந்த யாகத்தை ரிஷிசிருங்கிறது தான் கண்டுபிடிச்சாரா? இல்லை. எத்தனையோ லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் யாரோ ரிஷி எழுதி வச்சது அது, அதைத்தானே ஃபாலோ பண்ணுறாங்க. யாகம் ஒன்று தானே, புத்திரகாமேஷ்டி யாகங்கிறது ஒன்று தானே. அதை தானே இத்தனை ஹேண்ட்ஸ் மாறி மாறி செய்கிறாங்க. பல பலன் அதே பலன் வருது இல்லை. அப்போ அனுபவத்திலே கண்டதைத்தான் அவர்கள் செய்தார்கள், கடைப்பிடித்தார்கள், மற்றவர்களுக்கும் காட்டினார்கள். அதானே சாஸ்திர நம்பிக்கை. அதுக்கப்புறம் வந்து ஒரு முனிவராவது இன்ன விஷயத்தில் இந்த முனிவர் கொஞ்சம் அதிகமாக சொல்லிட்டாரு அப்படின்னு கான்ட்ரவர்சியாக சொல்லியிருக்காரா? இல்லை. இதில் பாருங்கள், பன்னெண்டு ஆழ்வார்கள் எடுத்துக்கோங்க. அந்த ஆழ்வார்களுடைய காலம் என்பது ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப வித்தியாசங்க. குலசேகர ஆழ்வார் காலம் எது, திருமங்கை ஆழ்வார் காலம் எது, பொய்கை ஆழ்வார் காலம் எது, ஆண்டாள் காலம் எது, ஒன்றுக்கு ஒன்று கனெக்ஷனே இல்லாத பல்வேறு காலங்களில் பிறந்த அந்த ஆழ்வார்கள் அவங்கவுங்க பாசுரம் பாடினாங்க.
ஆனால் வெவ்வேறு காலத்தில் பிறந்த அந்த ஆழ்வார்கள் பாடின விஷயமெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. விஷ்ணுவுக்கு பத்து அவதாரம் தான். மீன் அவதாரம், ஆமை அவதாரம், வராக அவதாரம். இது தானே ப பொய்கை ஆழ்வார் சொல்கிறாரு, அதை தானே திருமங்கை ஆழ்வார் சொல்கிறாரு. முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார், கடைசி ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். அவர் சொல்கிறது தானே இவரும் சொல்கிறாரு, இவர் சொல்கிறது தானே அவரும் சொல்கிறாரு. இப்போ ஆழ் ஆழ்வார்கள் பல்வேறு ஊர்களிலே பல்வேறு காலங்களிலே வாழ்ந்தவர்களாதலாலே ஒருத்தர் வந்து அவதாரம் பத்து இல்லைங்க பதினஞ்சுங்கன்னு சொன்னாரா? எல்லோருமே அந்த ராமனை பற்றி தான் பேசுகிறாங்க, கிருஷ்ணனை பற்றி தான் பேசுகிறாங்க. அப்போது இந்த பத்து அவதாரங்கள் தான் கவரப் ஆகுது. அப்போது அந்த மேட்டர் அவதாரங்கள் பத்து என்ற விஷயம் காலத்தை கடந்தது, மனிதர்களை கடந்தது, அது நித்திய உண்மை. அதை பார்க்குறவன் எஸ் எஸ் எஸ்ன்னு தான் போயிருக்கான். ஆகவே முரண்பாடு இல்லாமல் ஒரே பாதையிலே ஆயிரக்கணக்கான அறிஞர்கள் சென்ற விஷயம்தான் இந்த சாஸ்திரங்கள். ஒரு சாஸ்திரம் இன்னொரு சாஸ்திரத்தை பொய்ன்னு சொல்கிறதில்லை. சில தேவதா விஷயங்களில் எந்த சாமி பெருசுங்கிற சர்ச்சைகள் இருக்கலாம், அது வேறு. அடிப்படையான விஷயங்கள் எல்லாம் ஒன்று தான் இருக்குது. சில அமானுஷமான நம்ம கண்ணால் பார்க்க முடியாத சில விஷயங்களை உண்மை என்று அவர்கள் எல்லோருமே எழுதிட்டு போயிருக்காங்க. ஒரு அனுமார் பறந்தார், ஒரு கருடன் மனுஷன் மாதிரி பேசிச்சு அப்படிங்கிறத ஒருத்தர் எழுதலை, ரெண்டு பேர் எழுதலை, எல்லாரும் அதை ஆமாம் ஆமான்னு இருக்கிறாங்க. அப்போ நம்ம கண்ணுக்கு தெரியல, நாம் பார்க்கல, நமக்கு கொடுத்து வைக்கல, அவங்களுக்கு கொடுத்து வச்சுருந்துச்சு, அவங்க பார்த்தாங்க, அதை எழுதிட்டு போயிருக்கான். ஒரே ஒருத்தன் எழுதியிருந்தால் அவன் கிறுக்கையா உளரலான்னு சொல்லலாம். எல்லாரும் அதையே சொல்கிறான், எல்லாம் அதையே சொல்கிறான். அப்போ ஏதோ இதில் உண்மை இருக்கணும். இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்கொயரி போகிற போது விசாரிக்கிறான், அந்த மாதிரி ஒரு கொலை நடந்திருக்கு என்று அந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும் தனித்தனியாக கூப்பிட்டு விசாரிக்கிறான். எல்லாரும் தனித்தனியாக விசாரிக்கப்பட்டாலும் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். நான்கு பேர் சேர்ந்த ஒரு குழு வந்தது, அவர்களை பார்த்தால் குடிகாரர்களாக தெரிந்தது, அவர்கள் அங்கே உட்கார்ந்து சீட்டாடினார்கள்ங்கிற விஷயத்தை அந்த வீதியில் இருக்கிற பத்து வேறு குடும்பத்தினர் சொன்னார்கள். இவனை அவன் கன்சல்ட் பண்ணலை, அவனை இவன் கன்சல்ட் பண்ணலை, அந்த ஒரு விஷயம் ஒற்றுமையாக இருக்குது. அப்போ அந்த எஸ்ஐ என்ன முடிவுக்கு வருவான்? இது உண்மை, எல்லாரும் ஒரே விஷயத்தை சொல்கிறான். அப்போ ஒரு நாலஞ்சு பேர் கொண்ட ரவுடி குரூப் அங்கே உட்காந்து சீட்டாடி இருக்குது. அது யார்? அந்த ஆல்பத்தை எடுத்து பாருங்கள், அந்த முகரையை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம் நம்ம என்று ஒரு முடிவுக்கு வர்றாங்க இல்லையா? அது மாதிரி தான் நம்ப முடியாத சில அற்புதங்களை அனைவருமே நடந்தது என்று எழுதி வைத்திருக்கிறார்கள். சரி, ஏதோ கால மாற்றத்திலே நமக்கு அதை பார்க்கக்கூடிய பாக்கியம் இல்லை.
அதனாலே சாத்திரங்கள் நன்மைக்காக ஏற்பட்டவை, நமக்காக ஏற்பட்டவை. அவற்றை நம்பவில்லை என்றால் இழப்படைவது நாம தான், நம்பினால் நன்மை அடைவதும் நாம தான். நமக்காக எழுதி வைக்கப்பட்ட அந்த சாத்திரங்கள் புதையலுக்கு சமம், தாய் தகப்பனுக்கு சமம் நம்பகத்திலே என்று அதை வினயத்தோடு நம்பி நன்மை அடைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயணன்.